ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் தெரியுங்களா? மேலூர்லேயே ரொம்ப ஃபேமஸான பாலமுருகன், அதாவது முருகன் கோயிலில் வந்து இருக்கோம். இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனால் மறுநாள் காலையிலேயே நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்குமா. நான் சிக்கா விட்டு பிரிஞ்சு பாலா கூட போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கோயிலுக்கு வேண்டுதலை வைக்கிறேன்,
நானும் சூர்யா விட்டு பிரிஞ்சு நிஷா கூட போய் சேரணும் அப்படின்ட்டு தான் அந்த கோயிலுக்கு வந்தேன், பிரார்த்தனை பண்ணுறதுக்கு.
பிரார்த்தனை பண்ணுறது. அதுக்கு முதல்ல தலைகளை தான் நிற்கணும், அது தெரியுமா உங்களுக்கு?
அதுக்கு முதல் நீ 101 தோப்புக்கரணம் போடணும்.
இந்தா போடுறேன் வாங்க. உங்களுக்கு என்ன தோப்பு கணம் தானே?
எதுக்கு தோப்புக்கரணம்? நீ போட்டு காட்டு பார்ப்போம்.
எத்தனை?
ஒரு 10 போடு, ஒரு 5 போடு பார்ப்போம் கண்ணு முன்னால்.
101 தானே? 101 தோப்புக்கரணம் தானே?
ஆ
எண்ணிக்கணும் நீங்கள்.
ஆ ஆ
ஓகே, நல்லா பார்த்துக்கோங்க. 101 தோப்புக்கணம்.
ம் போதும் போதும் போதும். 4 5. ஆ 5க்கே இங்கே அந்து போச்சு. இதில் வந்து 101. இது என்ன விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுருக்காங்க?
சரி, அப்போ ஓ பிள்ளையாருன்னா அப்புறம் விளக்கேற்ற தானே செய்வாங்க, சரியா?
சரி, பிரார்த்தனையா?
ஆமாம், அதனால பிள்ளையார் வந்து கும்பிட்டுருக்காங்க.
சரி. ஆ சரி, போதும் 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 போதும்.
போனே விநாயகா,
ஆ ம்
அடடா, அப்படியே எடுத்து அப்படியே பட்டை இட்டா
பக்தி மனம் கமலம் இருக்கீங்களே. அடாடாடா, குங்குமம் இல்லை?
குங்குமம்
ஆ மறந்துட்டீங்களா?
வச்சாச்சா?
ஆ
ஆ சரி வாங்க. அப்படியே என்ன பைத்திய ஆஸ்பத்திரியில் இருக்கிறதெல்லாம் பூரா இங்கே இருக்குதா?
ஓ, ஷூட்டிங் ஸ்பாட். ஓ, படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆ ஆ
பூரா பைத்தியமே இங்கே தான் வச்சுக்கிட்டு கோயிலில் கட்டி போட்டு ஏதோ வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க போல இருக்கு.
ம் நீங்களும் போய் என்னான்னு விசாரிங்க.
என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலை, விசாரிக்கணும்ண்ணா.
அந்த அந்த பின்னால் ஒன்று நிற்கிது பாருங்க.
அதில் இந்த ஃபஸ்ட்டு நிற்கிறவன் ரொம்ப திருட்டு மொழிக்காரனாச்சே, அந்த குள்ளையா ஒருத்தன் இருக்கானே.
ஆ ஆ அவனை விடு, அப்படியே நேராக போ.
ஆ ஆ
போய் நிஷாவங்கிட்ட அப்படியே கூப்பிட்டு வா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு பார்ப்போம்.
ஆ நிசா என் அடிக்கிறதுக்குள்ளேயுமே இங்கே டங்கு வர அந்த போயிடும்.
ம்
அங்கே வாரு, அப்படியே கோயில் ஆட்டையை போட்டா வந்த மாதிரியே இருப்பா அவர். பொங்கலும் தேங்காயும் திருட வந்த மாதிரியே இருப்பா. அங்கே இருங்களேன்.
நீங்கள் என்ன அப்படியே பக்தி மனம் கமலை பயங்கரமாக இருக்கீங்க.
அப்படியா?
எப்படி இவ்வளோ கலராக மாறினீங்க நீங்கள்?
நானா ஒரே ஒரு க்ரீம் தான், அதை போட்டோன்னே கலர் ஆகிட்டேன்.
ம் ஆ உங்கள் உதட்டில் என்னமோ ஒட்டியிருக்கு, அதை தொடங்க.
ஐயோ அக்கா, நம்ம அக்கா வருது.
உதட்டில் உதட்டில் மெதுவாக மெதுவாக மெதுவாக. ஆ ம் ம்
ஓகேவா? ம் என்னங்க அப்படியே நின்னுங்க.
ம் ம்
ஆ ஐயோ ஆ அக்கா, ஏ பொங்கலானே?
ஆ ம்
பொங்கல். ஓ நீங்கள் தான்
இங்கே வாங்க, நீங்கள் தான் படத்தோட ஹீரோயினியா? ரொம்ப பக்காவாக இருக்கீங்க.
பேசுறது.
ம் ம் இங்கே வாங்க, நாங்கள்
சூரியக்கா என்ன பட்ட என்ன பட்டைக்கிட்டலாம் போட்டுட்டீங்க?
இல்லை கோயிலுக்கு நேற்று கல்யாணத்துக்காக வந்தோம், நீ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஹீரோ. ஆ ம்
திட்ட கல்யாணம் பண்ண வந்தியா? இவர் ஆல்ரெடி எல்லாம் அந்த போன மாதிரி தானே இருக்காரு, இவரை கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போற நீ?
ஏன்?
சரி, அப்ப மாமா வாட்சி விடுங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் பண்ண மாதிரி தான்
அப்படி கேளுமா, அப்படி கேளுமா.
மாமா கூட சிக்கா மாமா கூட நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
சிக்கா மாமா என்ன வாங்கி அடிக்கிற ஹோட்டலா? நீ என்ன இடம் போட்டு கொடுக்குற மாதிரியே கேட்டுக்கிட்டு இருக்க?
நம்ம தான் இனிமே ஜோடி.
சரி,
ஆமா, நம்ம ரெண்டு பேரும் எப்பவுமே ஜோடி.
நான் உன் நேத்து கடனுக்காக கோயிலுக்கு வந்தேன், நீ எதுக்கு கோயிலுக்கு வந்த?
நான் எங்க மாமா சிக்கா மாமா கிடைக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இருக்கேன்.
உங்க சிக்கா மாமா உங்க அக்கா உனக்கு இருக்கார்ல, அந்த ஊர்ல நான் பண்றேன் தள்ளு, நான் பண்றேன் தள்ளு.
அங்க பிரதட்சணை பண்ண போகுது இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில். ஆ.
தள்ளுங்க.
நீங்க பண்ணாலும் அவர் கிடைக்க மாட்டாங்க, அவங்களால கிடைப்பாரு அவரு. எதுக்கு வேஸ்டா பண்ண போறீங்க?
பண்ணவா? அங்க பிரதர்சனம் எப்படி பண்ணணும்?
ம்.
இப்படியா இப்படியா?
எங்கிட்ட அங்கிட்டு கூடி போ. ஒரு ரவுண்டு உருள் போதும், அவ்வளவுதான்.
அக்கா இதை பண்ணா கூட இப்போ கிடைக்காதுக்கா உங்களுக்கு, எனக்கு தாங்க அவர் கிடைக்க போறாரு.
ஏற்கனவே ரோடு ரோலர் மாதிரி இருக்க. போதும் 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 போதும். எந்திரிங்க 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 எந்திரிங்க.
போதுமா?
போதும் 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 போதும்.
போதுமா?
நீங்கள் செஞ்சு காட்டினதே போதும். ஆ.
நீங்க செஞ்சாலும்
சுத்தி வளைஞ்சு போனா மட்டும்தான் நிரந்தரம் கிடைக்கும்.
ம்
சூர்யா, சுத்தி வளைஞ்சு போனோம் அப்பதான்.
எது அங்க பிரதர்சனமா?
ம்
என் ரசிகெல்லாம் தீ குளிச்சிருவாங்க சரிங்களா?
ம்.
இவரை உருள சொல்லுவோம்னு பாக்குறேன்.
ஏம்மா, உனக்கா ஒரு கார் ஒன்று வாங்கி வச்சிருக்கேன் கிஃப்ட்டு, தெரியுமா உனக்கு?
ஆமா மாமா, நீங்க சொன்னீங்க, ஃபோன் பண்ணி சொன்னீங்களே.
Honda City car.
அப்படிங்களா? எங்க
பழைய
ஆமாம், உனக்கு தான்.
வச்சிருக்கீங்க?
டெலிபோன் மாதிரி இருந்துக்கிட்டு இதுக்கு ஹோண்டா சிட்டியாக்க?
ஏன்னா இவங்களுக்கு வந்து
இதுக்கெல்லாம் மாட்டு வண்டியை பெருசு இருந்தா குப்பை வண்டி நிக்குது பாரு எதுத்த மாதிரி.
நிஷா, உனக்கு வந்து ஹோண்டா சிட்டி கார் புக் பண்ணியாச்சு ஆல்ரெடி.
என்னது?
செகண்ட் ஹேண்டு காரு, ஓகேவா?
ம் சரி.
அதுக்காக வந்து
ஃபர்ஸ்ட் எப்பவுமே ஃபர்ஸ்ட் கரெக்டா இருக்கும்.
அண்ணே
ஆ
ஆ மழை
மழை வந்துடுண்ணே,
ஆ ரைட்டு, ஓகே.
வந்துடும்.
எப்பா மழை வர போதான்.
மழை வந்துடும்.
ஆமா
நாங்கள் அப்படியே நிஷா, நீங்கள் டேக் அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். நாங்கள் அப்படியே வந்து அண்ணே கருப்பண்ணே, வானே வானே வானே.
ஆ அண்ணே
எப்படிண்ணே போய்கிட்டு இருக்கு ஷூட்டிங்களா?
மாமா சிக்கா மாமா, நம்ம தனிப்பட்ட முறையில் அப்புறமே சூர்யா இல்லாத மாதிரி நம்ம போயிடலாண்ணா.
சரி,
ஃபோன் பண்ணுங்க.
அண்ணே அண்ணே
எங்கள் அண்ணன் கருப்பண்ணே இருக்கிறார் பாருங்க, சின்சியராக இருக்கிறாரு. அப்படியே படத்தை முடிச்சு வெள்ளி விழா கொண்டாட வைக்கணுங்கிறதுல ஆர்வமாக இருக்காரு.
ஆமா, கோல்டு மெடல் வாங்காம விட மாட்டாரு.
யார் புருஷங்கிற சூட்டு பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு.
உள்ள வாங்க
ஆமா.
ஆமாம்,
இந்த கேமரா மாத்திரம் பாருங்க, எப்படி பாருங்க, எவ்வளோ பெரிய கேமரான்னு.
சூர்யா அக்கா, நீங்க உள்ள வாங்க.
ஆ ம் போங்க.
நீங்க உள்ள வாங்க.
அந்த ஒரே ஒரு சாட்டை.
நீங்க நீங்க வருவீங்க எதிர்பார்த்து ஏக்கத்துல இருக்காங்க.
ஏய் மோதக்கூடாது. என்ன அடிக்கடி நீங்கள் உங்க ரொம்ப மோதுறீங்களே.
என்ன என்ன நான் கேக்குறதே, நீங்க நிசா கூட போறேன்னா நான் யார் கூட மோதுறான்னா யார் கூட இடிச்சா உங்களுக்கு என்ன வலிக்குது?
அப்போ நானும் டாரஸு டாரஸு நாங்கள் மோதிக்கிருவோம், பரவாயில்லையா?
நல்லா டக்குவா இருக்கிறியா கூட அந்த இடிச்சுக்கங்க. உங்களை யார் கேட்டா? என்ன கருப்பண்ண?
ஏய் don't touch me. அண்ணே அண்ணேன்னு சொல்லிட்டு என்ன பக்கத்தில் ரொம்ப ரொமான்ஸு.
சரி, இந்த அம்மா ரொம்ப நேரமா அந்த பொங்கலை பிசையுதே, இது யார் வாங்கி திங்கிறது?
என்ன இது? என்ன பொங்கல் வந்து ஷூட்டிங்க்கு
பேச பேச பொங்கல்.
அக்கா இனிமே அந்த லாரி உங்களுக்கு சொந்தம்.
ஷூட்டிங்க்கு
அதை சொல்லுங்க. அந்த
எது
இனிமே இந்த லாரி உங்களுக்கு சொந்தம்.
இது? லாரியா அது?
லாரியா?
ஆமா, இல்ல
இது ஸ்கூட்டி.
மாமா என்ன மாமா
இது ஒரு பியூட்டி.
இந்த BMW car
இது ஆடி காரு.
எது?
இது ஆடி காரு.
அது எல்லாரும் போட்டி போட்ட காரு. சும்மா இருக்க. ஏன் என்ன ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க?
காரா? என்ன இப்படி பேசுறீங்க?
நான்
ஏமா
எங்க மாமா என்ன பத்தி தப்பா பேசுறீங்க?
எழுதுற டைலாக்கு எனக்கே.
எனக்கு எங்க மாமா சிக்கா மாமா.
யார் மாமா?
அவர் சொல்லுவார் டயலாக்கே என் டயலாக்கு, அதை நீங்கள் என்ன ஆட்டையை போட்டுக்கிட்டு இருக்கீங்களா?
சரி சரி போதும். ஏன் ஆமாம் சண்டை. சரி போதும்.
யார் புருஷனுக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருங்க, நாங்கள் முடிச்சுக்கிறோம்.
உங்கள் கடையை முழுக்க யார் புருஷன் சொல்லி ஒரு வெப் சீரிஸ் பண்ணுறேன். அதில் வந்துட்டு
உங்களை தான் இப்ப நாங்க வந்து பிரியா ப்ரமோஷன் பண்ணா உங்களுக்கு என்ன ஓவரா சீனா?
சரி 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 அந்த யார்
ஆமாம்,
சரி சரி,
புருஷன் வந்து வெப் சீரிஸ் வந்து ஐசி பேன் யூடியூப் சேனலில் வந்து நீங்கள் பார்க்கலாம்.
நீங்களும் 3 நாளா
அதில் வந்து நிஷா நடிக்கிறோம்.
அதை மட்டும் வாயில அடிக்கடி மறக்காம சொல்லிடுவாரு.
அண்ணே, நீங்கள் யார் புருஷன் யார் புருஷன் சொல்ல ஆரம்பிச்சிங்க.
ஆ, நிஷா அடிக்கிறாங்க. அண்ணே சிக்கந்தரனே.
நான் நிஷாவோட புருஷனாக மாற போகிறேன்.
சரி மாறிக்கங்க.
நிஷாவோட எங்க மாமா சிக்கா மாமா எனக்கு புருஷன்.
ஆமாம், இவ்வளவு நாளாக சூர்யா புருஷனாக இருந்தேன், இனிமேல் நிஷா புருஷனாக நான் மாற போகிறேன்.
பாருங்க, பேச பேச விடுங்க. என்னுடைய புருஷன் தான் சிக்கா மாமா.
எல்லாரும் நடிக்கிறாங்க. அதனால கூடிய சீக்கிரம் ஐஸ் பேங்க் யூடியூப் சேனலை பார்க்கலாம். இப்போதைக்கு நன்றி.
அண்ணே, நேற்று என்கிட்ட லைவில் கேட்ட ஒரே கேள்வி, இந்த ஒரு கேள்விக்கு மாத்திரம் பதில் சொல்லிடுங்க.
ஷூட்டிங் போகணும், மழை வரப்போகுது. ஆ ஆ
இந்த படம் வந்து எப்போ ரிலீஸ் ஆகும்னு எல்லாரும் கேட்குறாங்க. நான் சாயங்காலம் லைவில் எப்போ கமிட்மெண்ட் கொடுக்க?
அடுத்த மாதம் ஃபஸ்ட்டு வீக்லேருந்து ரிலீஸ் ஆயிரும். அடுத்த மாதம் ஃபஸ்ட்டு வீக் ஆயிரும்ல.
ஓகேவா?
ஆ
இதில் நிறைய எடிட்டருக்கு, நிறைய கேமராமேனுக்கு வேலை இருக்குது,
கேமராமேன் மண்டையை மெதுவாட்டுறாரு.
வேலை இருக்கு.
நல்லா ஆட்டுங்க.
பயங்கரமான வேலை இருக்குது. முடிச்சு இந்த இன்னைக்கு நிஷாவோட திறமையை பூரா இந்த ஃபிலிமில் பார்க்க போகிறீங்க.
ஆமாம்,
எப்பா எல்லாரும் காமிக்க, கேமராமேனை காமிக்க.
காட்டக்கூடாதான், அவர் ஒதுங்கி ஒதுங்கி ஓடுறாரு.
வேணாம் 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 வேணாம்.
சரி ஓகே.
சரி, ஓகே நட்புகளே.
ம்
ஆ ரைட்டு, வாங்க வாங்க.
போதும் முடி, வேலை பார்க்கணும்ல நாங்கள்.
ஆ வாங்க வாங்க. ஆ ஆ ஆ
ஆ சரி. அதாவது வந்து எல்லாரும் பாருங்க, ஷூட்டிங் எடுக்க. ஆமா,
அப்போ யாருப்பா வாங்குறது?
பொங்கல் ரொம்ப நேரமா ஒரு பொம்மை 50 ரூபா பொங்கல் வச்சுட்டு இருக்குது, வாங்க ஆள் இல்ல.
பொங்கல் பொங்கல் பொங்கல். ஆ ஆ படம் போய்கிட்டு இருக்குப்பா. ஆ சொல்லுப்பா. இந்த மேட்ரை முடிச்சு விடுங்க டக்குன்னு.
இல்ல பொங்கலை ரொம்ப நேரமா அந்த அம்மா பிசையுதா, நான் யார் வாங்க போறாங்கன்னு தான் தெரியல. எல்லாரும் நிக்கிறாங்க சுத்திரும்.
பொங்கல் வந்து பொங்கல் இது நிற்கிது பாரு பொங்கலுக்காக.
ஐயா காசு காசு. ஐயோ
பாத்துட்டாரு பாத்துட்டாரு.
இது என்னது இது?
காசு கிடந்துச்சுன்னு எடுத்து உள்ள போட்டேன். அது சாமி காசு தூக்கி வெளியே போட்டேன்.
ஐயோ, இந்த காசை கூட விடுறது இல்லையா?
எவ்வளோ நாள் இந்த பிச்சைக்காரி
2 ரூபா கீழே கிடந்துடக்கூடாது, உடனே எடுத்துடுறது. என்ன பழக்கம் அது?
நான் என்ன சொல்றேன்னா, சின்ன வயசுல இந்த பள்ளியாசல என்ன பண்ணுவாங்க, ஓதிட்டு 1 ரூபா 2 ரூபா போட்டு போவாங்க.
ஆ
நான் போய் அதை எடுத்து மிட்டாய் வாங்கி தின்னுருவேன்.
அதான் பழக்க தோசை உனக்கு.
அந்த பழக்க தோசம். ஆமா
நீலாம் பத்தியா கோயிலில் சாமிக்கு போடுற காசை எடுத்து பப்பரம் மிட்டாய் வாங்கி தின்றுருக்க நீலாம்.
நான் போட்டேன்.
ஆ அதான் இப்போ நாப்பில் அப்படின்னு ரொம்ப மாறிட்ட.
சின்ன வயசுல. நீங்க அப்படியே திருடி தின்னதே இல்லையாக்கா? ஏன் இப்பதான் நான் கேட்டா எல்லாம் வாங்கி கொடுக்க ஆள் இருக்குல்ல நமக்கு.
ஓ லூசு மெண்டலு. யாருக்கு?
எனக்கு
கருப்பு டைரக்டரு. ஆ அதான் கடைசியில் அப்படி தான் போக போகுது.
சரி தங்க, பாவம் அந்த பையன் ரொம்ப நேரமா அவனை எதுலையுமே காட்டுறது இல்ல. பாவம், குடும்பத்தோட வாழ்றானே, வல்ல வாழக்கூடாது நம்ம கூட சேர்ந்தா.
காட்டிடுவோமா?
சரியா?
சரி, ஓகே.
பாய்.